வணக்கம். இன்னைக்கு நீங்க வீடியோ பார்க்க வந்தது பாத்தீங்கன்னா, அதாவது ப்ரொஃபைல் லைட். நிறைய பேர் இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர்ல கம்மிங் டேஸ்ல எனக்கு தெரிஞ்சு வீடு கட்டுறவங்க எல்லாருமே வந்து அந்தந்த ஒரு லோக்கல் எலக்ட்ரிஷியன்ட்ட வந்து நீங்க கேக்குறீங்க, ப்ரொஃபைல் லைட் நீங்க பண்ணுவீங்களா, ப்ரொஃபைல் லைட் உங்களுக்கு பண்ண தெரியுமா, கண்டிப்பா எங்க வீட்டுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேக்குறீங்க. தவறு இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலமே பாத்தீங்கன்னா ப்ரொஃபைல் லைட்டுக்காகவே ஒரு மாடர்னா வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா ஃபால் சீலிங் பண்ணாதான் ப்ரொஃபைல் லைட் போட முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதை நீங்க ஃபர்ஸ்ட்ல தெரிஞ்சுக்கணும். ஃபால் சீலிங்க்கும் ப்ரொஃபைல் லைட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க ஃபால் சீலிங் பண்ணியிருந்தாலும் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நான் காங்கிரீட் வீடு இல்லாம அட்டை வீடு, கேரளா டைப் வீடு இது மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ சில ஏரியாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில் இருக்கும், அங்க மெத்த வீடு கட்டக்கூடாது, அதாவது ஐ மீன் மாடி வீடு கட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அட்டையில நம்ம ஓடு இது மாதிரி பதிச்சு போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாம் உள்ள வந்து அந்த ஷேப் தெரியாம இருக்கிறதுக்காக ஈவனா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஃபால் சீலிங் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துலலாம் பாத்தீங்கன்னா சூப்பரா ப்ரொஃபைல் லைட் போடலாங்க. ப்ரொஃபைல் லைட்ல 2-3 அதாவது நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ப்ரொஃபைல் லைட்ல நிறைய எல்இடிஸ் இருக்கு. அந்த விஷயத்தை பத்தி தான் நீங்க தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை எவ்வளவு வேரியன்ட் இருக்கு, என்னென்ன டைப் எல்இடி இருக்கு, எப்படி யூஸ் பண்ணணும், கனெக்ஷன் எப்படி கொடுக்கணுன்ற முழு வீடியோவை நான் உங்களுக்கு தரப்போறேன். ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து உங்க வீட்டுக்கு நீங்களே பண்ணலாம். அல்லது நீங்க ஒரு எலக்ட்ரிஷியனா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஓகேங்க. தெரியாதவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இது புரியும். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாத பார்க்கணும் என்னுடைய முதல் விஷயம். ஸோ உங்களுக்காக தான் நம்ம வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே என்னால் முடிஞ்ச வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக கொடுக்குறேன். ஸோ மறக்காம நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல போட்டு உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு கமெண்டை பண்ணிட்டு போங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் மட்டும்தான் எங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ எங்களுக்கு பண்றதுக்கு வந்து இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்குன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி டைரக்ட் காங்கிரீட் வால்ல நான் என்னுடைய வீடியோஸ்ல நிறைய கொடுத்துருப்பேன். டைரக்டா நம்ம வாழை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் காங்கிரீட்டா இருக்கட்டும், பீமா இருக்கட்டும், கம்பி நம்ம கலவை கணன்றது வந்து பாத்தீங்கன்னா பூசு கணத்துக்கு அப்புறம் பூசு கணன்றது கண்டிப்பா ஒரு இன்ச்சு பூசுவாங்க. காங்கிரீட்ல 1/2 இன்ச்சு டு 1 இன்ச்சு பூசுவாங்க. நம்ம வந்து நம்ம வெட்ட போறது 1/4 இன்ச்சு தாங்க நம்ம வெட்டுவோம். ப்ரொஃபைலுடைய பீடிங்ல வந்து பாத்தீங்கன்னா 1/4 இன்ச்சு மட்டும் தான் நம்ம வந்து வெட்ட போறோம். அதுக்கு மேல நம்ம வந்து வெட்ட மாட்டோம். அந்த சேனல் எப்படி இருக்குன்றதையும் நான் ஒன்ஸ் காமிக்கிறேன். நிறைய பேர் அதை நீங்க பார்த்துருக்கலாம். அலுமினிய சேனல். அந்த அலுமினியம் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அலுமினியம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டை வந்து அது வந்து லைட் வந்து 240 எல்இடின்றதுனால உங்களுக்கு வந்து ஹீட் வந்து அதிகமா அப்சர்வ் இழுக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா சில பேர் வந்து அப்படியே ஃபால் சீலிங்ல இதை ஒட்டிடலாமான்னு கேக்குறீங்க. அப்படி ஒட்டக்கூடாது. ஹீட் ரொம்ப இருக்கும் உங்களுக்கு ஒரு மாதிரி. ஸோ அதனால வந்து நீங்க இந்த அலுமினிய சேனல் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீட் அப்சர்வ் அதுக்குள்ளேயே இருக்கும். உங்களுக்கு வெளியே எந்த விதமான ஒரு ரிஃப்ளெக்ஷனும் உங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் நம்ம அலுமினியம் ஃபுல் அண்ட் ஃபுல் போறோம். ஸோ இப்போ லைட்டை பத்தி டேரக்டா தெரிஞ்சுக்கலாம். லைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நான் முதல்ல ஒரு பிராண்டு காமிக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தது நம்ம யூஸ் பண்ற பிராண்ட் ஒன்று நான் காமிக்கிறேன். ஸோ இதுல வந்து பிலிப்ஸ், கிராம்ப்டனு, உங்களுக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெர்லைட்.
ஸோ இப்போ அந்த சேனல் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இதில் தைரியமாக உங்கள்கிட்ட காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு பாருங்க, சேனல் இப்படி தான் இருக்கும். இது வந்து 70 mm, இதில் 10 mm இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஃபுல் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிறைய சைஸில் இது அவைலபிளாக இருக்குது. பட் இந்த 70 mmன்றது தான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுங்க. எல்லாரும் வந்து அதிகமாக எல்லா வீட்லையும் யூஸ் பண்ணுறது. யூனிக்காக இருக்கும் பார்க்க. இதுக்கு மேலே வர எண்டு கவர்ன்றது பாருங்க, இப்படி தான் இருக்கும் பிளாஸ்டிக்கில். ஸோ இதை வந்து நம்ம உள்ள லைட்டை ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து இதை அப்படியே ஜஸ்ட் வச்சு ப்ளக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே உள்ள இருக்கும். ஸோ இன்னொன்று கேட்கலாம், எல்இடி போடுறதுனால நாளைக்கு போயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒன்று ஆகவே ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆகிறதுக்கான சான்சஸ்ன்றது ரொம்ப கம்மி. எதனால நம்ம சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்இடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் ஏசி கரண்ட் வருது அப்படின்னா தான் நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபிளக்சுவேஷன் இப்படி ஆனிச்சுன்னா போகும். ஆனால் வந்து இது நம்ம வந்து டோலோல்ட்டா மாத்திடுவோம். டோலோல்ட்டா மாற்றும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்டில் பண்ற அளவுக்கே இருக்கும், பேட்டரி கரண்ட் மாதிரி தான். ஸோ நம்ம கையில தொட்டாலுமே நமக்கு ஒண்ணுமே ஆகாது. அதனால லைட் பக்கம் வந்து போறதுக்கான சான்சஸ் ரொம்ப குறைவு. இந்த சேனல் எப்பயுமே பை பண்ணும்போது கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் இந்த சேனல். சில சேனல்லாம் எடுத்து நீங்க இப்படி முறுக்குனீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்படியே நல்லாவே முறுக்கி கீழே அந்த பக்கம் வந்துடும். பட் இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லாவே நான் ஸ்ட்ரென்த்தை கொடுத்தா கூட வளையாம இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது மாதிரி சேனல் வந்து நீங்க கொஞ்சம் ஹெவியாக வாங்கணும் சேனல் வாங்கும் போது உங்களுக்கு. ஸோ எகைன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டை பத்தி பார்ப்போம். லைட்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபர்ஸ்ட் லைட்ல என்னென்ன எல்இடி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 120 எல்இடி, 60 எல்இடிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும் ஸ்டிப்பில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம உள்ள ஃபால் சீலிங்ல உள்ள போடுவாங்க பார்த்தீங்களா, அங்கே போடுறது. அது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ லைட் வந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூர தூரமா இருக்குன்னு பாருங்க. இந்த தூர தூரமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 120 எல்இடி. அதாவது ஒரு மீட்டருக்குள்ள நமக்கு ஒரு மீட்டர்னா எவ்வளவு தூரம் வரும், ஒரு மீட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா 120 எல்இடி இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து 120 எல்இடி. ஸோ இது போடலாமானா கண்டிப்பா இது போடக்கூடாதுங்க. இது ஜஸ்ட் உங்களுக்கு ஏதாவது டிவி கபோர்டுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஹை ஹிடன் பிளேஸ் இருக்கு பாத்தீங்களா, ஹிடன் பிளேஸ்ல மட்டும் தான் நீங்க இதை யூஸ் பண்ணணும். ஆனா வந்து இது நீங்க வந்து ப்ரொஃபைல்குள்ள தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டாட் டாட்டா தெரியும். ஒரு மாதிரி நம்ம ரோப் லைட் போட்டு பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மாதிரி உங்களுக்கு புள்ளி புள்ளியா தெரியுமோ அது மாதிரி இந்த லைட் எங்கெங்க எரியுதோ அந்த இடம் உங்களுக்கு தனியா தெரியும். ஸோ அப்ப இது வேணாம் அப்படின்னா 120 எல்இடியை வந்து நீங்க ப்ரொஃபைல் யூஸ் பண்றதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க அப்படின்றதான் என்னுடைய விஷயம். ஸோ இது ஒரு பிராண்ட், நான் என்ன பிராண்டுன்னு எதையுமே உங்களுக்கு நான் கம்பல் பண்ணி சொல்லலை. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை வாங்கிக்கிங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா தெரியும் லைட் எவ்வளோ ஒரு பக்கமா இருக்கு பாத்தீங்களா. அதே போல ஒன்னொன்னுலயுமே பாத்தீங்கன்னா பிளஸ் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. பிளஸ் மைனஸ் பாத்தீங்கன்னா ஒன்னொன்னுலயுமே கொடுத்துருக்காங்களா. ஸோ லைட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட்ல உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன் 240 எல்இடியுமே இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஸோ இதை நம்ம அப்படியே பிளக் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வந்து எஸ்எம்பிஎஸ் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க. இது வந்து எஸ்எம்பிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 5 ஆம்ஸ்ல வரும். 5, 10, 15, 20, 25, 30 அப்படி வருங்க. இதுல நீங்க இன்னொன்னு என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப எத்தனை ஆம்ஸுக்கு எத்தனை மீட்டருக்கு எத்தனை ஆம்ஸ் எஸ்எம்பிஎஸ் போடணும் அப்படின்ற டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கு. ஸோ அதுக்குமே ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க யூஸ் பண்ற லைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 மீட்டர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு அடுத்த ரேஞ்ச் என்ன இருக்கோ 10 ஆம்ஸ் போயிடணும். இப்ப 5 ஆம்ஸ் நான் 5 மீட்டர் கரெக்டா யூஸ் பண்ணிருக்கிறதுக்கு 5 ஆம்ஸ் போடலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். பாருங்க 5 ஆம்ஸ்ன்னு போட்டிருக்கோம் இந்த இடத்துல.
ஸோ போடலாமானா கண்டிப்பாக போடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பிரைட்னஸ் கம்மி ஆயிருங்க. அந்த ஈவனான இதுக்கு ஈவனான கரெக்டான நீங்க SMPS கொடுத்தீங்க அப்படின்னா பிரைட்னஸ் கம்மியா இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து என்னைக்குமே நம்ம போடுற மீட்டரை விட அதுக்கு அடுத்த ரேஞ்ச் என்ன இருக்கோ SMPS போடுறதுன்றது நல்லதுங்க. இது பேசிக்கான வேரியன்ட். ஸோ உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். 240 LEDல நார்மலா நீங்க வந்து SMPSன்றது அதிக ரேஞ்சில் போகணும். இதுல முடிஞ்ச அளவு மெட்டல் வாங்கிக்கோங்க. நிறைய பிராண்ட்ல வந்து பிளாஸ்டிக்ல வருது, ஹீட் கொஞ்சம் அப்சர்வ் ஆக கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ மெட்டல்ல வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்த வேரியண்டா நம்ம எந்த லைட்டை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா வந்து ரன்னிங் ஸ்ட்ரிப். அந்த நீங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டினியூவா போயிட்டு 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 வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு எந்த மாதிரி லைட்டுப்பா வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ரிமோட் ஆப்ஷன் வருங்க. நம்ம கையில வந்து ஆக்ஷன் உங்களுக்கு நிறைய ஆக்ஷன்ல பண்ற மாதிரி வரும். ரிமோட் ஆப்ஷன்ல வரும்போது ரன்னிங் ஸ்ட்ரிப்ன்றது பாருங்க இப்படி வரும். நீங்க கேட்கலாம், இதுக்கு ஏன் அவ்வளவு டிஸ்டன்ஸ் வருதே தனியா தெரியுமான்னு கேட்டா, இது ரன்னிங்ன்றதுனால உங்களுக்கு அவ்வளவு ஒரு வித்தியாசம் தெரியாது, கண்டினியூட்டியா போயிட்டு வரதுனால. ஆக்சுவலா இந்த லைட்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு ரிமோட்டும் வந்துடும். இந்த ரிமோட் நீங்க பாத்துருப்பீங்க, ரீல்ஸ்ல எல்லாம் நிறைய பேர் வச்சு கையில வச்சு அழுத்திட்டு இருப்பாங்க இப்படி. ஸோ அந்த ரிமோட் தான் இது. ஸோ இதுவுமே நம்ம கிட்ட வந்து ஃபுல் அவைலபிளா இருக்கு. இதுக்கான SMPSும் பாத்தீங்கன்னா சேமான்னு கேட்டா கிடையாதுங்க. ரன்னிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா வேற SMPS வரும். இந்த ஆக்ஷனை உங்களுக்கு மாத்தி கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வர்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வருங்க. அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அதை விட இது வந்து ஹெவியா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டு. குவாலிட்டி வைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ஸோ இதுவுமே அப்படிதான் சூஸ் பண்ணணும். என்னைக்குமே ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் நீங்க சூஸ் பண்ற அளவுன்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சிருக்க மீட்டரை விட SMPS range வந்து அதிகமா இருக்கணும். ஸோ அவ்வளவுதான். உங்களுக்கு நார்மல் காமிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ரன்னிங்கும் காமிச்சிட்டேன். இதுக்கு அடுத்தது இன்னொன்னு என்னடா இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவுட்டோர்ல போடுறதுக்கு வாட்டர் ப்ரூஃப் போடணும். இப்போ வெளியில மழை தண்ணிலாம் படுது அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃப் வந்து ஸ்ட்ரிப் லைட் போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து லைஃப் வருங்க. நீங்க நார்மலா கொண்டு போய் போட முடியாது. வாட்டர் ப்ரூஃபுக்கான SMPS நாங்கள் ஆல்ரெடி செக் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அது அப்படியே இருக்கு. அதுக்கான SMPS இது அதை விட குவாலிட்டியா இருக்குங்க. ஸோ எவ்ரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். நீங்க மாத்தி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைஃப் போறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம், உடனே போயிருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபுடைய ஸ்ட்ரிப் லைட் வாட்டர் ப்ரூஃபுக்கும் தனியா இருக்கு. இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோப் லைட் ஷேட் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது 240 LED தான். ஸோ அதே LEDல எப்படி பார்த்தீங்கன்னா மேலே வந்து தண்ணி உள்ள போகாத அளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு இது 10 மீட்டர் 5 மீட்டர் கூட கிடைக்கும். இது வந்து ஒரே ரோல், மற்றதெல்லாம் 5 மீட்டர் தான் கிடைக்கும். இது வந்து 10 மீட்டர் 5 மீட்டர் கூட கிடைக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதுல ஏதாவது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று மொத்தம் இருக்கிறதே 4 தாங்க. அதுல நாலாவது ஸ்டெர்கர் சென்சார். நிறைய பேத்துக்கு வந்து தான் வீட்டுல வந்து படி வச்சோம் அப்படின்னா அந்த படியில நடந்து போகும்போது லைட் எரியணும், நாங்க போக போக எரியணும், பின்னாடி வந்தோம்னு ஆஃப் ஆயிடணும்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அது எப்படி நம்ம பை பண்றது, எப்படி கனெக்ஷன் கொடுக்கறதுன்றத நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் ஒரு வீடியோல இதனுடைய கனெக்ஷன் எப்படின்றத நான் முழுசா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ நீங்களுமே பார்க்கலாம். அகைன் இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிற போறது வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ இதுதாங்க 32 ஸ்டெப்புக்கு இருக்கிறதுலே நீங்க கம்மியா வாங்கினாலும் 32 ஸ்டெப்புக்கு இருக்கிற மாதிரி தான் வாங்க முடியும். அதை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மோட் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் எப்படி வைக்கிறதுன்றது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்சார் வருங்க. இந்த சென்சார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கீழே படியில நீங்க ஏறுற இடத்துல ஒன்றும், மேலே படியில நம்ம ஏறி முடிக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கேயும் ஒன்று வச்சிடணும். வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க வரதை சென்ஸ் பண்ணி இதுவே எரிய ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு எப்படி கனெக்ஷன் வரும் அப்படின்றத ஒரு வீடியோ நான் கண்டிப்பா தனியாவே கொடுக்குறேன் உங்களுக்காக. ஸோ நீங்க பாருங்க. உங்களுக்கு நான் கொடுக்குற வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ இதுவுமே இதனுடைய தெளிவான வீடியோக்கள் உங்களுக்கு இன்னும் நாம வந்து வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எந்த வீடியோ போடுறது, கனெக்ஷன் கொடுக்கறது உங்களுக்கு தனியா வேணும் அப்படின்றத கண்டிப்பா ஒரு கமெண்டை கொடுங்க. நான் கொடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு கமெண்டை பண்ணிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களோட கமெண்டை சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனல் யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. ஒன் மோர் திங், நான் எப்பவுமே நம்ம வந்து சில விஷயத்த சொல்லும் போது சில விஷயத்த நம்ம சொல்ல மாட்டோம், சொல்றேன். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ப்ரொஃபைல் லைட் சர்வீஸ் வந்து நம்ம 5 டீமா பிரிச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டுல ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது உங்க வீட்டுக்கு புது வீடு கட்டிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு இது மாதிரி ஏதாவது தேவைப்படுது பண்ணணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களோட நம்பர் எனக்கு கொடுங்க. எங்க டீம்ல இருந்து உங்களை ரீச் பண்ணி கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. Thank you so much for வாட்சிங். உங்கள்.